எப்போ ஸ்டார்ட் ஆச்சு இந்த இன்ஸ்டாகிராம், இந்த மீடியா மீது இருக்கிற அந்த ஒரு ஜேர்னி?
நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவில் லவ் ஃபெயிலியர்னு சொன்னேன். ஸோ அந்த ஒரு ஃபெயிலியருக்கு அப்புறம் தான் நான் சரி கொஞ்சம் நிம்மதி வேணும் அப்படிங்கிறத தான் இந்த இன்ஸ்டாகிராம் ஃபீல்டில் இறங்கினேன். எப்படியா நம்ம முகத்தை வெளிமுகத்துக்கு காட்டணும், ஒரு ரீச் கிடைக்கணும். இவர் நான் பார்த்துருக்கோமே, ஆட்டோ ஸ்டாண்டாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எங்கே பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோமே, டிவி செல்ல வருவாங்க செல்ல வருவாங்க சொல்லி அந்த ஒரு பேர் வரணும்னு கொஞ்சம் ஒரு ஆசை இருந்துச்சு. இப்போ அந்த அளவு ரீச் ஆக நான் நினச்சி பார்த்தேனா? இல்லை. வீட்டோட எங்கே போகிறேன்னு நினச்சி பார்த்தேனா? இல்லை.
ஓகே
அது மாதிரி தான் இது நடக்குதோ நடக்கலையோ என்னோட முயற்சி நான் போட்டுக்கிட்டே இருப்பேன், கிடைக்கிற வரைக்கும் போடுவேன். இப்போ நான் வந்து ரொம்ப ஆக்ட்லாம் பண்ணலை, வருவேன், எக்ஸ்பிரஷன் கொடுப்பேன், கையாட்டுறது காலாட்டுறது, டான்ஸ்லாம் சுத்தமாக வராது, சுத்தமாக டான்ஸ்லாம் வராது, அந்த எக்ஸ்பிரஷன்.
ஓகே படம் வந்து கமிட் ஆயிருக்கேன் நெக்ஸ்ட் அப்படின்னு, அது வந்து திருச்சி சாதனா அவங்களுடைய திரைப்படம் அப்படி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம். ம்
திருச்சி சாதனா யார் ஆக்சுவலா?
திருச்சி சாதனா அவங்க ஆக்ட் பண்ணுற ஒரு படத்தில் எனக்கு ஒரு சின்ன ரோல் இருக்குன்னு சொல்லி அவங்கள டைரக்ட் பண்ணுற ஒரு டைரக்டர் இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
ம் ஓகே,
இப்போ நான் அந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணுறேன் போகிறேன், ஒரு வாய்ப்பு வந்துட்டு தான் சொல்லிடுறேன். சிலப்போ நடக்கலாம், இப்படி நடக்காமல் போகலாம்.
ஏதாச்சும் ஒரு மாசான ஒரு சீன் வந்து நம்ம ரீக்ரியேட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒழுங்கா இங்கிருந்து ஓடிரு, இல்ல செதில் செதிலா உன்னை வெட்டிடுவேன்.
<laughs> I am waiting.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நடிகர் vijay கோடான கோடி மக்களுடைய வீட்டில் எல்லாத்தோடைய இதயங்கள் வந்து கொள்ளையடித்தவர். ஆனால் இப்போதான் அவர் வந்து thalapathy vijay. சில வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த இளைய தளபதி விஜயா இருந்தார். இன்னைக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து அந்த இளைய தளபதி அந்த ஒரு சாமை வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறோம், அந்த பாய் நெக்ஸ்ட் டோர் அந்த ஒரு நேச்சரை வந்து vijay கிட்ட மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா, நான் உங்களை மிஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு இவரோட வீடியோஸ் ரீசெண்ட் டைமில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவரை பார்க்கும்போது கண்டிப்பாக Vintage vijay கண்டிப்பாக நமக்கு ஒன்ஸ் அகெயின் அந்த ரிசம்பிள் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இவரோட வீடியோஸ் பார்க்கும்போது எங்களுக்கு தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு கெஸ்ட் தான் இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்காங்க. ஸோ vijay அவர்களுடைய லுக் அண்ட் லைக்ல இருக்கிற rvd Ramesh brother இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு உண்மையிலே இப்போ இருக்க விஜயோட அப்போ இருக்க அந்த Vintage vijay அவர்களை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இருக்க விஜயும் பார்க்க கொடுப்பன வரல, அப்போ இருக்க விஜய் பார்க்க கொடுப்பன வரல. பட் எனிவேஸ் இப்போ உங்களோட ஃபர்ஸ்ட் இதை பார்த்து எப்படியோ லைட்டாக அந்த த்ரீ சிக்ஸ்டி பி ரெசல்யூஷன் சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து மனசு தேத்திக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க பிரதர், எங்கேருந்து வரீங்க அண்ட் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே.
சொந்த ஊர் தென்காசி, தென்காசி மாவட்டத்தில் சேர்ந்த மங்கலம், சேர்ந்த மரம்னு சொல்லுவாங்க, மங்கலம்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒரே ஊர் தான்.
ம் ஓகே
அதுதான் காலப்போக்கில் மாறிச்சு. ஸோ அந்த கிராமம் தான் என் கிராமம்.
இப்போ நான் ஒர்க் பண்ணுற எல்லாமே கேரளா கோழிக்கோடில் ஒர்க் பண்ணுறது. நான் கேரளா போய் எட்டு வருஷம் ஆச்சு.
ஓகே.
ஸோ நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தென்காசி மாவட்டம் சேர்ந்த மரம் தான்.
எப்போ ஸ்டார்ட் ஆச்சு இந்த இன்ஸ்டாகிராம், இந்த மீடியா மீது இருக்கிற அந்த ஒரு ஜேர்னி? ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பொசிஷனிங் கொடுக்குறாங்க, இளைய தளபதி விஜய் அவர்களுடைய அதே லுக் அண்ட் லைக்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொசிஷன்.
நிறைய பேட் கமெண்ட்ஸில் வருது. அதை விட
அது அது நம்ம வரலாம் வரலாம் அடுத்தடுத்து வரலாம், எடுத்தடுப்புலயே ஒரு இது வேண்டாம், எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே,
ஸோ உங்களுக்கு எப்படி எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, எதனால ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த மீடியா ஜேர்னி, அந்த இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணலாங்கிறது?
நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட் இன்டர்வியூவில் லவ் ஃபெயிலியர்னு சொன்னேன். ஸோ அந்த ஒரு ஃபெயிலியருக்கு அப்புறம் தான் நான் சரி கொஞ்சம் நிம்மதி வேணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த இன்ஸ்டாகிராம் ஃபீல்டில் இறங்குனது.
நிறைய பேர் சோஷியல் மீடியா இன்னைக்கு யூஸ் பண்ணி தான் நிறைய பேர் நிம்மதி இழந்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, எனக்கு நிம்மதி கொடுத்தது, எனக்கு அதிக ஃப்ரெண்ட்ஷிப்பு சர்க்குலேஷன் கொண்டு வந்தது அப்படின்னா அந்த இன்ஸ்டாகிராம் தான்.
ஓகே.
ஸோ இப்போ இன்ஸ்டாகிராம், அதுக்கு முன்னாடி டப் மாஸ்டர், டிக்டாக்கு, மோஜு, ரோபோசோ அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் எனக்கு ரீச் கிடைக்கல.
ம்.
ரீச் கிடச்சது அப்படின்னா இன்ஸ்டாகிராமில். இப்போ ஒரு எட்டு மாதமாக தான் நான் கஷ்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்தேன், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஆரம்பித்தேன்.
அதாவது உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆன அந்த டைம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு.
சார் சரி சரி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பிரேக்கப்பு, செவன்டீனில் வந்து நான் ஆரம்பிக்கிறேன்.
ஆ, ஒரு ஒன் இயர் கழிச்சு ஆரம்பிக்கிறீங்க.
ஒன் இயர் கழிச்சு தான் ஆரம்பிக்கிறேன்.
ஓகே.
இப்போ பிரேக்கப் ஆகி எட்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அப்போ ஆரம்பித்தது தான் எப்படியா நம்ம முகத்தை வெளி முகத்துக்கு காட்டணும், ஒரு ரீச் கிடைக்கணும். அது இப்போ எங்கே போனாலுமே இப்போ நம்ம பார்த்துருக்கோமே, ஆட்டோ ஸ்டாண்டாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எங்கே பார்த்துருக்கோம் நம்ம பார்த்துருக்கோமே, டிவி செல்லில் வருவாங்க செல்லில் வருவாங்க சொல்லி அந்த ஒரு பேர் வரணும்னு கொஞ்சம் ஒரு ஆசை இருந்துச்சு.
இல்ல இந்த ஆசை வந்து அந்த பிரேக்கப் நடந்தனால மட்டும் தான் நடந்துச்சா? இப்போ
பிரேக்கப் நடந்ததுனால தான். ஏன்னா அப்போ நான் தமிழ்நாட்டை விட்டு நான் கேரளா வரேனே, தமிழ்நாடு அதுக்கப்புறம் போகவே இல்லையே.
ஓகே. ஆ,
அதுக்கப்புறம் நான் போகிறப்பெல்லாம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு நான் தமிழ்நாட்டுக்கு நான் போவேன். ஒரு விஷயத்தை மறக்கணும் அப்படின்னா கொஞ்சம் இடத்த நம்ம மாற்றணும். ஸோ அதனால் நான் மாற்றி வந்தது தான் கேரளா.
இல்ல இப்போ நிறைய பேர் வந்து பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா இப்போ வாரணமாயிரம் படம் பார்த்தவங்களாம் வந்து ஜிம்முக்கு போவாங்க.
ம் ம்
பட் நீங்க வந்து இன்னைக்கு அந்த சோஷியல் மீடியா அதுல வந்து நம்மளுடைய ஃபேஸ் வந்து வெளியே ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் எப்படி வந்துச்சுன்னா, இது உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த மீடியா கனவு இது இருந்துச்சா?
இல்லை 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 சத்தியமாக கிடையாது.
ஓகே. பட் இந்த பிரேக்கப்புக்கு அப்புறமா தான்.
பிரேக்கப்புக்கு அப்புறம் தான் நம்மளை ஏன் விட்டு போனாங்க, எதனால் விட்டு போனாங்கன்னு யோசிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
அப்போ நம்மளோட தோட்டத்தை கொஞ்சம் மாற்றி பார்ப்போமே.
இல்ல அதுக்கான காரணம் அதுவாக தான் இருந்துச்சா? இப்போ வந்து இது உங்களுக்கு சொல்லணும்னா சொன்னா போதும், பர்சனலா இது பண்ணணும்னா ஓகே வேண்டாம்.
அதுவாக இருந்துச்சுன்னா அது
பட் என்ன ஒரு ரீசன்னால அது நடந்துச்சு இப்போ?
இல்லை, நீங்கள் எதனால் ஆரம்பிச்சிங்கன்னு கேட்டிங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிற விளக்கம் தான் அது.
ஆமா.
நான் லவ் ஃபெயிலியர் ஆச்சு, அப்போ எனக்கு மனசு ஒரு சமாதானம் கிடைக்கல எனக்கு.
ம்.
அதனால தான் நான் அந்த இந்த இன்ஸ்டாகிராம் ஃபீல்டில் நான் இறங்குனது. ஸோ இதில் நம்ம பண்ணும்போது நிறைய ஃபேன்ஸ் வருவாங்க, நிறைய ஃபாலோவர்ஸ் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வரும்.
ம்.
இப்போ நான் எந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ நான் எங்கே போனாலும், எந்த மாவட்டத்துக்குள்ளே போனாலும் அங்கே நான் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இன்றைக்கி வந்து இப்போ நீங்கள் அங்கெல்லாம் வந்தீங்க எங்கள் வீட்டுக்கு வந்து தங்குங்க, நீங்கள் தேவையில்லாமல் ரூம்லாம் எடுக்க வேண்டாம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நான் இன்னைக்கு சென்னை வாரேன் அப்படின்னா நான் ஸ்டோரி போட்டுருவேன், two days Chennai, two days Chennai இருப்பேன். இப்போ நான் வரதுக்கு முன்னாடி நீங்கள் சூளை மேடு இப்போ சொன்னீங்க, இதே சூளை மேட்டில் இன்னொரு பிரதர் இருக்கா பிரவீன்குமார் சொல்லி பார்த்தா எங்கள் வீட்டில் தங்குங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சர்க்குலேஷன் கிடச்சிது இன்ஸ்டாகிராம்னால.
அது
ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் வரும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இப்போ நமக்கு நம்மளோட ஃபேஸ் வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ நான் நினச்சது நடந்துட்டு இப்போ யூடியூப்ல இன்கமும் எனக்கு ஒரு ஃபோர் மந்த்தாகவே இன்கம் கிடைக்குது. ஃபோர் மந்த்தாக தான், எட்டு மந்த்தாக சரி ஏழு வருஷம் கஷ்டப்பட்டேன். இப்போ எட்டு மாதம் அது ரீச் கிடச்சிது. இப்போ நாலு மாதம் இன்கம் வந்திருக்கு.
யூடியூப்பில் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இன்ஸ்டாவில் ஃபிஃப்டி கே தொட போகிறேன். மோஜில் ஃபிஃப்டி கே இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால தான் அதுக்குள்ளே நான் இறங்குனது.
அதாவது நீங்க ஒரு காரணத்துக்காக தொடங்கின இந்த ஒரு பயணம் இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு வருமானத்தை உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு.
ம் வருது. அதனால் நட்டம் இல்லை, எனக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு.
அதுல வந்து ஓகே, எனிவேஸ்,
நேரத்தை செலவழிக்க நேரத்தை செலவழித்து அதனால் எனக்கு கிடைச்சது ஊதியம் கிடைக்கும்.
Okay, super. ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது எந்த அளவுக்கு இப்போ நீங்க சொல்ற அந்த சோ கால்டு ஃபேன்ஸ், அந்த ஆடியன்ஸ், அவங்களுடைய வரவேற்பு முக்கியமாக, அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் இருக்கிற நம்மளுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களோட இந்த ஒரு ஜேர்னியில் வந்து உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்குது? அண்ட் இப்போ உங்களோட என்ன இப்போ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
ஃப்ரெண்டு சப்போர்ட் எப்பவுமே கிடையாது. இல்லை, யோசிக்க வேண்டாமே, எனக்கு இல்லை அப்படி யாருமே.
ஆ, ஃப்ரெண்ட்ஸே யாரும் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, காலை வாரி விடுறதா இருக்காங்க, தூக்கி விடுறதுக்கு யாரும் கிடையாது சத்தியமாக.
ம், சரி, ரைட்டு. ஆ,
அப்புறம் இன்றைக்கி நான் நீங்கள் நானும் மீட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இன்ஸ்டாகிராம் ஃபீல்டுனால தானே.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் நான் ட்ரெண்டிங் ஆனீங்கன்னு சொல்வீங்க, ஆனால் இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகலை எனக்கு பொறுத்த வரைக்கும். நான் இன்னும் சாதிக்க வேண்டிய நிறைய இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், நான் சாதிக்க நிறைய இருக்குது. இது ஒரு சாதனை நான் நினைக்கல. ஏதோ இன்கம் கிடைக்குது, வெளியில் பண்ண அளவுக்கு நமக்கு தெரியுது, ஓகே. ஆனால் சினிமாவில் என்றைக்கு நான் காலை வைக்கிறேனோ, பெரிய ஸ்க்ரீனில் வரணும், அன்றைக்கி தான் நான் சாதித்த ஒரு இதாக இருக்கும் ஆசை வந்து அது இப்போ ரீசனாக வந்துச்சு.
ஓ, அப்போ உங்களுக்கு இப்போ வந்து பிக் ஸ்க்ரீனோடைய இது இருக்குது உங்களுக்கு இப்போ ஆசை.
அதாவது ஒரு சின்ன மொபைலில் பார்க்குறப்போ வந்து நமக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் வருது, அப்புறம் பெரிய ஸ்க்ரீனில் வரும்போது நமக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் வருவாங்க, அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் நம்ம சினிமாக்குள்ளே போனால் என்னன்னு சொல்லி அந்த ஒரு ஆசை இப்போ தான் வந்துச்சு ரீசெண்டாக.
பட் பிரதர், எனக்கு இங்கே ஒரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு சினிமாக்குள்ள போறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேசிக்காக ஒரு சில குவாலிட்டிஸ் எல்லாம் சொல்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது ஒரு நடிப்பு பயிற்சி முகாம் போயிட்டு அங்கே வந்து ப்ராப்பராக ஆக்டிங் கற்றுக்கிறது, ஒரு கூத்துப்பட்டறை மாதிரி ஒரு இடத்துக்கு போய் நம்ம ஆக்டிங் கற்றுக்கிறது, மாதிரி வெறும் ஒரு ரீல்ஸ் எடுக்கிற ஒரு விஷயம் அந்த ஒன் மினிட் வந்து ஒரு ஆளை வந்து பிக் ஸ்க்ரீனில் வந்து அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண வைக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ அதைத்தானே இப்போ சினிமா டேரக்டர் எதிர்பார்க்க, யார் ட்ரெண்டிங்காக இருக்காங்களோ அவங்கள தான் அதை எடுக்கிறாங்க. இப்போ நடிப்புன்னு சொன்னால் நம்ம சிவாஜி கணேசன் சார்லாம் இருக்காங்க.
ம்,
அதுக்கப்புறம் நடிப்பில் வந்து Vikram sir, Suriya sir effect போடுறது சொல்கிறேன் நடிப்பில்.
ஓகே
இப்போ எம்ஜிஆர் இருக்காங்கன்னா அவரோட பாணியில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் ஸ்டைலில்.
ஓகே.
எம்ஜிஆருக்கு அதே ஸ்டைல் ரஜினி சாருக்கு இருக்கும். நடிப்பை பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசுக்கு அப்புறம் கமல்ஹாசன், விக்ரம், சூர்யா. ஸோ அந்த மாதிரி அப்போ இருந்த காலம் இருந்துச்சு. இப்போ உள்ள காலம் அப்படி இல்லை. இப்போ யார் என்ன என்ன பண்ணாலும் ட்ரெண்டிங் இருந்தாங்க, அவங்கள சினிமாக்கு எடுத்துருந்தாங்கல்ல,
ஸோ இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகிறவங்கள டக்குன்னு சினிமா எடுத்துடுறாங்க அப்படிங்க.
எடுத்துருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு கதை கொடுத்துருந்தாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இவங்க மாறி தன்னை மாற்றிக்கிறாங்க. இப்போ நான் விஜய் சார்
ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, இன்னைக்கு எத்தனை பேர் அதுல வந்து சஸ்டெயின்ட் ஆகுறாங்க? இப்போ நீங்க சொல்ற சோ கால்டு நிறைய பேர் ட்ரெண்டிங் ஆகுறாங்க.
ஓகே
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஜிபி முத்து எனப்படும் ஒரு நபர் வந்து யூடியூப்ல பிரபலமாகறாரு, லெட்டர் படிச்ச ஒரு வீடியோனால பிரபலமாகறாரு.
ஆ
அவர் ஆ அவர் தான் தூத்துக்குடி அங்க இருக்கிறவங்க.
உடன்குடி ஆ ஓகே ஜிபி ஓகே ஓகே
அவர் வந்து படங்கள்ல நிறைய காசு பண்றாங்க. பட் எத்தனை படத்துல ஜிபி முத்து வந்து அந்த யூடியூப்ல அவர் கிடைச்ச ரெஜிஸ்ட்ரேஷன், அந்த ஒரு வரவேற்புங்கிறது படத்துல கிடைச்சதுன்னு நீங்க சொல்றீங்க?
கிடைக்கலன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக கிடைக்கல.
ஆ, அப்போ அங்கதான் இந்த ஒரு கேள்வி எழும்புது. நீங்க ப்ராப்பரா ஒரு ஆக்டிங்கை கத்துக்கிட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டு ப்ராப்பரா ஒரு பெர்ஃபார்மரா, ஒரு டாப் ஆக்டரா, means actor, top actor இந்த சென்ஸ் நான் சொல்றது ஃபுல்லா அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க சினிமாவில், அது எல்லாமே கற்று வச்சுட்டு நம்ம ஸ்க்ரீன் முன்னாடி போகும்போது நம்மளே ஒரு செல்ஃப் க்ரூம் பண்ணி இருப்போம்.
ம்.
பட் சாதாரணமாக ஒரு மொபைல் முன்னாடி ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு ஆல்ரெடி பண்ண ஒரு படத்தோடைய இது டைலாக்ஸ் எடுத்து நம்ம லிப்ஸிங் அதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுற விஷயம் வந்து சினிமாவில் இன்னைக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருக்கிறவங்களும் கூப்பிடுறாங்க, பட் அதில் நிறைய பேர் சஸ்டெயின் ஆகுறது இல்லைங்களா?
ஓகே. இப்போ அந்த அளவு ரீச் ஆக நான் நினச்சி பார்த்தேனா? இல்லை. வீட்டோட இன்கம் வரும்னு நினச்சி பார்த்தேனா? இல்லை.
ஓகே,
அது மாதிரி தான் இது நடக்குதோ நடக்கலையோ என்னோட முயற்சி நான் போட்டுக்கிட்டே இருப்பேன், கிடைக்கிற வரைக்கும் போடுவேன்.
சீரியஸ்லி அந்த அந்த பாசிட்டிவ் இது எனர்ஜி எனக்கு புரியுது. பட் இருந்தாலுமே
இல்லை, என்னை பின்வாங்கக்கு நான் எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை, முன்னேறி போயிட்டு தான் இருக்கணும்.
ஓகே, பட் உங்களுக்கு அட்மோஸ்ட் ட்ரீம் வந்து பிக் ஸ்க்ரீன் தான்.
பிக் ஸ்க்ரீன் போகணும் கண்டிப்பாக.
ஓகே, பட் ஆனால் அந்த நான் சொன்ன அந்த விஷயங்களும் எடுத்தால் இன்னைக்கு சினிமாவில் அது ஒரு பொட்டன்ஷியலாக இருக்குது. Because வெறும் இன்ஸ்டாகிராம் இதை மட்டுமே வச்சு உள்ளே போகிறவங்க நிறைய பேர் இன்னைக்கு.
எஸ் ப்ரோ, நீங்கள் சொன்னீங்க அதே நேரம் நானும் இன்ஸ்டாகிராமில் எனக்கு பின்னாடி ஆக்ட் பண்ணாங்கல்ல.
நீங்கள்
இப்போ நான் வந்து ரொம்ப ஆக்ட்லாம் பண்ணலை, வருவேன், எக்ஸ்பிரஷன் கொடுப்பேன், கையாட்டுறது காலாட்டுறது, டான்ஸ்லாம் சுத்தமாக வராது, சுத்தமாக டான்ஸ்லாம் வராது.
ஓகே,
அந்த எக்ஸ்பிரஷன் மோஸ்ட்லி இந்த எக்ஸ்பிரஷன் தான். ஆனால் எனக்கு பின்னாடி ஆரம்பித்தவங்க ஃபுல்லாக நீங்கள் சினிமாவில் இருக்கிறாங்க.
யாரை மீன்ஸ் சொல்கிறீங்க இப்போ?
நான் இன்ஸ்டாகிராமில் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இன்ஸ்டாகிராம்லேயே சொல்கிறேன்.
இல்லை இல்லை பரவாயில்ல, நேம் சொல்லுங்க, மேபி அது தெரியாது. ஏன்னா நான் கேட்குறது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தீங்க படம் வந்து கமிட் ஆயிருக்கேன் நெக்ஸ்ட் அப்படின்னு.
ஆமாம். ம்.
அது வந்து திருச்சி சாதனா அவங்களுடைய திரைப்படம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம். ம்.
திருச்சி சாதனா யார் ஆக்சுவலா? அவங்களுக்கு வந்து இங்கே ஒரு பொசிஷனிங் ஒன்று வைக்கிறாங்க. அங்கே வந்து உங்களை நீங்கள் காஸ்ட் பண்ணி நான் என்னுடைய முதல் படமாக அவங்க கூட அவங்களுடைய படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க.
ம்.
கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தேன், பொதுப்பான்மையாக ஒரு ஜென்ரலைஸான ஒரு ஒப்பீனியன் இருக்குது. vijay சாருடைய அந்த லுக் அண்ட் லேக்கில் இருக்கும்போது உங்களுக்கு தான் அது ஒரு அடையாளமாகவே மாறி கொடுத்துச்சு, உங்களுக்கு ஒரு பொசிஷனிங் வாங்கி கொடுத்தது அந்த ஒரு லுக் அண்ட் லேக்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு படத்துக்கு கன்ஃபார்ம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது ஓகே, ஒருத்தர் வந்து டிஜிட்டல் யூஸ் பண்ணி அவரோட அடுத்த கட்ட இதுக்கு போயிருக்காங்க, பட் அங்கே போகிற இடம் கரெக்டான இடமா இருக்கணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்ல கரெக்டு தான்.
அதான் இப்போ திருச்சி சாதனான்னு சொல்ற போது சொல்லும் போதே பாருங்க எல்லாருக்குமே அந்த சிரிப்பு வரும்.
ம். எனக்கு புரியுது,
ஏன்னா அவங்க வந்து யூடியூப்ல என்ன மாதிரி வீடியோஸ் பண்ணியிருக்காங்க போட்டிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது.
தெரியும் தெரியும்.
ஸோ vijay அப்படிங்கிற அந்த ஒரு சொசைட்டில சமுதாயத்துல நல்ல பேர் உள்ள அந்த ஒரு இமேஜ் கொண்ட ஒரு மனிதருடைய லுக் அண்ட் லைக்ல இருக்கும் போது அந்த பொசிஷன் நீங்க அங்க கொண்டு போய் வைக்கும் போது யூஸ்வலா அது வந்து அவங்களுடைய நேம கலங்கப்படுத்துற ஒரு மாதிரி ஆயிருதா இல்லையா?
இல்லையே, நான் வந்து அந்த வீடியோவில் சொன்னது தெளிவாக, திருச்சி சாதனா அவங்க ஆக்ட் பண்ணுற ஒரு படத்தில் எனக்கு ஒரு சின்ன ரோல் இருக்குன்னு சொல்லி அவங்கள டைரக்ட் பண்ணுற ஒரு டைரக்டர் இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
ம் ஓகே.
இப்போ நான் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய் நான் கேமரா மட்டும் நின்று ஆக்ஷன் சொல்லி நடித்ததுக்கு அப்புறம் தான் நான் வீட்லேயே தெரியப்படுத்தேன் நான் சினிமாக்குள்ளே போயிருக்கேன் அப்படிங்கிறத.
ம்
இப்போ நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் அதை முடிச்சு இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுத்துருக்குன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி நான் பண்ணுறது ஃபுல்லாக ரகசியமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல புரியுது. பட் இது ரகசியமா பண்ற அளவுக்கு அவங்களோடது வந்து காவிய திரைப்படமா இருக்கிறது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து யூடியூப்ல குழந்தைகள் பார்க்குறாங்க, பெண்கள் பார்க்குறாங்க, நிறைய ஏஜ் கேட்டகரி இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. ஆபாச பதிவுகள் போட்டு அது மூலமா ரீச் ஆனவங்க தான் ஒரு கேரக்டர்.
கரெக்டு தான் ப்ரோ. இப்போ நான் அந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணுறேன் போகிறேன், அது வாய்ப்பு வந்திருக்குன்னு தான் சொல்லிடுறேன். சிலப்போ நடக்கலாம், மேபி நடக்காமல் போகலாம்.
நீங்க அப்ப நடிக்கல அதுல இனியும்?
இல்லை நான் நடிக்கிறேன் சொல்லவே இல்லையே இந்த வீடியோவில்.
ஓகே, இனிமே ஓகே, பட் உங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கு.
வாய்ப்பு வந்திருக்கு, அவங்க எப்போனாலும் கூப்பிடுவாங்க, கான்டாக்ட் எல்லாம் வாங்கியிருக்காங்க.
ஓகே,
அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிட்டதுக்கப்புறம் ஓகே பண்ணலாம் ப்ரோ.
பட் என்ன மாதிரி ரோல் என்ன கேட்டிங்களா பிரதர்? அது
இல்லை நான் அதெல்லாம் கேட்கல. அவங்க ஷூட் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, செகண்ட் பார்ட்டுக்கு தான் என்னோட இது தேவை.
ஓகே. இன்ஸ்டாகிராம் திறந்தாச்சு, அதில் வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டாச்சு. பட் உங்களை பொசிஷனிங்காக மாத்துது வந்து இளைய தளபதி விஜய் மாதிரியே இருக்காருப்பா, அப்படியே விண்டேஜ் விஜய் அப்படியே கொண்டு வந்துட்டாருப்பா அப்படின்னு
அப்படி இருக்கு. நான் உண்மையிலே
எங்க எனக்கு பார்த்தா ஆக்சுவலாக அப்படியே தெரியுது. இந்த பிரியமானவளே, குஷி படம், அந்த இது, ஏன்னா உங்களுடைய மாடுலேஷன் வந்ததுலேருந்து அந்த நாக்கை சொல்லிட்டு இது பண்றது எல்லாமே அந்த இன்டர்வியூஸ்ல எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ ஒரு மாதிரி அப்படியே சட்டிலா பொலைட்டாவே இருக்கீங்களா, ஒரு மாதிரி சைலண்டா அந்த டைப்ல.
அது விஜய் சார்கிட்ட வந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னு இல்லையோ, சைலண்டை கற்றுக்கிட்டேன்.
ஆ ரைட். ஏன்னா இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த சைலண்ட்லயே இருந்தீங்க.
சில விஷயங்கள் பண்ணுற வரைக்கும் ஆ சில விஷயங்கள் பண்ணுற வரைக்கும் நம்ம சைலண்டாக தான் இருக்கும், நம்ம காரியம் நடக்கிற வரைக்கும். அந்த விஷயம் கற்றுக்கிட்டேன்.
ரைட்டு, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா
கொண்டாட வேண்டியதான்.
ரைட். ஆனா விஜய் சாரும் சைலண்டா தானே இருப்பாரு, அதுவும் கத்துக்கணும்ல அவர்கிட்ட. அவர் வந்து ஹிட்டை கொடுத்தாலும் ஃபிளாப்பு கொடுத்தாலும் சைலண்டா தானே இருப்பாரு.
இல்லையே விஜய் சார் ஒவ்வொரு இல்லையா நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? அதெல்லாம் கேக் வெட்டிலாம் கொண்டாடுறாங்க, நமக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளோதான்.
கேக் வெட்டி கொண்டாடுறவங்க வந்து ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து ப்ரொடியூசரா.
ம் ஆமாம் ஆமாம்,
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஹிட்டு கொடுத்துட்டா இப்போ வந்து அது ரொம்ப பெருசா பேசி அவர் ஆடியோ லான்ச்லயே என் படத்தை பத்தி நான் எதுவும் பேச பேச மாட்டேங்க, நீங்க தான் அது பார்த்துட்டு சொல்லணும்னு சொல்றவங்க. ஹிட்டு கொடுத்தாலும் ஃபிளாப் கொடுத்தாலும் விஜய் சார் அப்படிங்கிறவங்க வந்து அவருடைய பொசிஷனிங்கே வந்து சைலண்டா இருப்பாரு.
சைலண்டாக தான் இருக்கும்.
எது அதுதான் வந்து ஃபேன்ஸ் மீது தான் ஆனது. ஸோ நீங்க அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம் சொல்றீங்களா, கொண்டாடலாம். பட் அதுக்குன்னு அந்த ஒரு அவருக்கு ஒரு ஆட்டிடியூட் ஒன்று இருக்கு விஜய் சாருக்கு அந்த இதுல, அது ஃபாலோ பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அல்ல ஃபர்ஸ்ட் நான் விஜய் சாருக்கு இல்லை, விஜய் சாரோட ஒரு ஃபேன். அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் சைலண்ட்.
விஜய் சார் ஃபேன் மட்டும் இல்லை, நீங்க ஒரு மினி விஜய், அதாவது அந்த ரெசல்யூஷன் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணா போதும்.
கமெண்ட்ஸ் பேட் கமெண்ட்ஸ் நிறைய வரும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
சரி, ஓகே. இப்போ இங்கிருந்து எனக்கு இன்னொரு கேள்வி.
ம்
போட்டாச்சு, வீடியோலாம் வந்தாச்சு. இதுல நான் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்கணும். விஜய் அவர்களோட மாதிரி நிறைய ரீல்ஸ் பண்றீங்க, அவருடைய டைலாக்ஸ், படங்கள், சீன்ஸ் வர்றது, பாட்டாகட்டும் எல்லாமே இருக்கிறீங்க.
ம்
அதுக்கு முக்கிய காரணம் என்ன? ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு செல்ஃப் டவுட் இருக்கு, நீங்களே எங்ககிட்ட கேட்குறீங்க விஜய் மாதிரி தான் இருக்கானா அப்படின்னு. பட் இருந்தாலும் ஏன் விஜய் அவர்களுடைய தொடர்ந்து பண்றீங்க?
ஸ்டார்டிங் நான் கமல்ஹாசன் சார் மாதிரிலாம் பண்ணேன், ரஜினி சார்லாம் பண்ணேன்.
ம்
நான் ரொம்ப நேரம் கை வச்சு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பார்த்து இல்லையா, கவனிக்கலையா?
இல்ல இல்ல
மோஸ்ட்டாக ரஜினி சாரோட வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ரஜினி சார் கை வச்சிருப்பாரு, நான் உங்க வீடியோஸ்ல நினைச்சேன்.
ஏன்னா நான் வந்து ரஜினி சாரோட மிகப்பெரிய ஃபேன் ஃபஸ்ட்டு சொல்லப்போனால். விஜய் சாரோட வெறியன்,
ரஜினி சார் ஃபேன், விஜய் சாரோட வெறியன்.
விஜயோட வெறியன்.
அப்ப அஜித் சார் சூர்யா சாருக்கு இல்ல.
நான் பேசல, அதை விட்டுருங்க, அந்த டாபிக் இன்னும் வரல.
ஓகே, இல்ல இது இது வெறியன், இது ஃபேன் அப்படிங்கிற போது கொஞ்சம் தான் இதா இருக்குது. ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ்?
விஜய் சார் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது வந்து அமைதி, ரஜினி சார் கிட்ட கற்றது இது.
ம்
இது ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு நிம்மதியை கொடுக்குது. இப்போ உங்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் சொன்னீங்களே பதட்டமாக இருக்கீங்கன்னு சொல்லி, ஸோ இது இருக்கும்போது எங்களுக்கு ஒரு பதட்டம் இல்லை,
ஓகே, ரைட்டு. இந்த இது இப்படி வச்சுக்கிட்டா பதட்டம் கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறீங்க.
பதட்டம் இருக்காது. ஆமாம்,
ரைட், ஓகே. ஸோ இப்போ அதான், அப்போ ரஜினி சார் கமல் சார் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் அதிக அளவில் விஜய் சாரோட கண்டினியூ பண்ற காரணம்?
அதெல்லாம் எனக்கு ரீச் ஆகலையே, அந்தளவுக்கு ரீச் கிடைக்கல, வீடியோ அந்தளவுக்கு ஷேர் ஆகலை.
ஓகே,
சார் இப்போ விஜய் சாரை வச்சு எடுக்கும்போது எனக்கு வந்து லேடிஸ் ஃபேன்ஸ் அதிகமானாங்க.
சீரியஸ்லி சொன்னால் எனக்கு டிஎம் கமெண்ட்ஸில் வர கமெண்ட்ஸை கூட லேடிஸ் பண்ண மாட்டாங்க.
ரைட்டு.
ஏன் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணால் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாங்க, ஃபேக் ஐடியில் வந்து யாராவது வந்துருந்தாங்க.
<laughs> இது வேற பண்றாங்களா ஃபேக் ஐடியில்?
அதனாலே எனக்கு டிஎம் பண்ணுவாங்க, டிஎம் பண்ணுவாங்க, ஃபேக் ஐடி வந்து எவனா பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
ஸோ அவன் நம்ம அதுக்கு நம்ம ஏதாவது ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளையும் சேர்த்து இல்லாமல் அந்த பொண்ணு ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. அதனாலே நான் வந்து நிறைய பேர் டிஎம் பண்ணுவாங்க எனக்கு, லேடிஸ் ஃபேன்ஸ் அதிகமாச்சு.
ம்
அப்போ விஜய் சார் வச்சு பண்ணால் இவ்வளோ இது கிடைக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் விஜய் சார் மாதிரியே நான் பண்ண ஆரம்பிச்சது.
Right, okay. அப்படி பண்ணிட்டு இருக்கும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி சோ கால்ட் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு வருதோ, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப, அதாவது தரைக்குறவாக தாண்டி ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பேடாக போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆக்சுவலாக என்ன என்ன உங்களுக்கு தோணும் சார்?
எல்லா கமெண்ட்டையும் நான் பார்ப்பேன், எல்லா கமெண்ட்டையும் நான் படிப்பேன்.
ம் ம்
அதுக்கு ரீப்ளே, என்னோட ரீப்ளே கூடுதல் வந்து தேங்க்யூன்னு இருக்கும். என்னோட ரீப்ளே எவ்வளோ மோசமாக இருந்தாலும் thank you. ரொம்ப மோசமாக இருந்துச்சு, ஃபேமிலி பற்றி பேசுகிறாங்க சேம் டைம் நான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் எல்லா கமெண்ட்டையும் நான் படிப்பேன். ஆனால் அதை பற்றி யோசிக்க டைம் ஒதுக்க மாட்டேன். ஏன் அப்படி பேசுகிறாங்க, எதுக்காக அப்படி பேசுகிறாங்க, அதுக்கு டைம் ஒதுக்கிறதுக்கு பதிலாக அந்த டயத்துக்கு நான் ரெண்டு ரீல்ஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் அது மண்டைக்கு ஏற்கவே
அவங்க அந்த கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுற டைமில் ரெண்டு ரீல்ஸ் எடுத்து பண்ணிடலாம்.
கண்டிப்பாக
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பிரதர் ரீல்ஸ் பண்ணுவீங்க? இப்போ
காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ராத்திரி ஒம்பது மணிக்கு முடிப்பேன். அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் எடுப்பேன் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு அறுபதுலேருந்து எழுபது ரீல்ஸா?
ஆமாம், நம்ம ஆக்டிங் நடிக்கலை, டைலாக் பேசலை, ஃபுல்லாக எக்ஸ்பிரஷன் தானே.
ஓகே.
என்னோட மோஸ்ட்லி எனக்கு கூடுதல் வீடியோஸ் எடுத்து பாருங்கள், eight point eight million views போயிருக்கும் ஒரு வீடியோ.
ம் ஆமாம் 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 பார்த்துருந்தேன்.
கில்லி ரீ ரிலீஸ் பண்ணாங்கல்ல, ஸோ அந்த சமயத்தில் ஒரு வீடியோ போட்டேன். அது எக்ஸ்பிரஷன் மட்டும் தான், வேறு ஒன்றுமே இருக்காது.
ஓகே,
ஒரு கையாட்டுறதா இருக்கும், கண்ணும் அந்த இந்த ஒரு சீன் தான் இருக்கும் அதில். அதுக்கு எயிட் பாயிண்ட்.
ஒரே ஒன்ஸ் திருப்பி பண்ணுறீங்களா? எனக்கு அந்த இதை விண்டேஜ் இது திருப்பி வருது. ஆக்சுவலாக குஷி படத்தில் ஒன்று பண்ணுவார், அந்த இதில் அது அப்படியே ஒரு ஒரு ரீக்ரியேஷன் குஷி மட்டும்.
குஷி படத்தில் வேறு லெவலில்.
ஆஹா,
குஷி படத்தில் மேக்ஸிமம் ஒரு புருவம் தான் தூக்குவாங்க.
ஆமாம். ஸோ அந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், சின்ன சின்ன இது கொடுக்கும்போது தானே அந்த இடத்துல ஷேரிங் ஆகுது வீடியோ. இப்போ லைக் வந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுறது வேறு.
ம்
ஒரு வீடியோ ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஷேர் பண்ணுறது தட்டுவாங்க. ஸோ ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நம்ம என்ன பண்ணணும்? இந்த ட்ரோல் தானே இப்போ உங்களை என்னை நீ மீட் பண்ண வச்சிருக்கு.
இல்லை இல்லை நான் உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் கூப்பிட்டேன். நான் ட்ரோலு அது நெகட்டிவ் இல்லை.
இல்லை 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 ட்ரோல் இல்லை, அந்த ட்ரோல் வீடியோ போய் போய் ட்ரெண்டிங் ஆகி போதா நீங்கள் வந்து இப்போ தேடிக்கிங்க.
ஆ
இப்போ அது வியூஸ் கம்மியாக இருந்தால் என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது.
ஆனால் பிஃபோர் ட்ரோல் உங்களுடைய அந்த இப்போ நீங்கள் சொன்ன அந்த சோ கால்டு கில்லி ரீல்ஸ் தானே வந்து நல்லா வியூஸ் எல்லாம் போச்சு.
வியூஸ் போச்சு.
நாங்கள் அதை பார்த்தோம் மெயினாக. அதை பார்த்துட்டு ஓகே உண்மையிலேயே இளைய தளபதி விஜய் அவர்களுடைய லுக் அண்ட் லைக்கில் இருக்காரு, இவரை நாம் கண்டிப்பாக நம்ம ஃபீச்சர் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் வந்து கூப்பிட்டு வந்தோம்.
ம் பட் அந்த வீடியோ தான் எனக்கு வந்து எங்கடா உனக்கு மட்டும் கூலிப்பு கிடைக்குது, அதில் என்ன பண்ணியிருப்பாங்க?
ஓ, இப்போ அந்த விஜயோட மாடுலேஷன் வைக்கும்போது என்ன சொல்றாங்க
கூலிப்பு உனக்கு மட்டும் எங்கேருந்து கிடைக்குது
ஃபேமிலியில கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்களா ப்ரோ?
பார்ப்பாங்க.
அவங்க வீட்டில் என்ன சொல்றாங்க இதெல்லாம் பார்த்துட்டு?
உனக்கு பிடிச்சிருக்கு பண்ணு, வீட்டு சப்போர்ட்டு ஓகே.
அவங்க வந்து இதெல்லாம் கேர் பண்றது இல்லை அந்த இதில். Right, okay. So இப்போ உங்களோட திரைப்படம் இது நீங்கள் ஆசை அப்படின்னு சொன்னீங்களவா?
ம்
ஸோ இப்போ எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் கரண்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நேற்று தான் டேரக்டர் மீட் பண்ணிட்டு வந்தேன், பார்த்திபன் சாரோட assistant director assistant director.
Parthiban sir assistant. Okay okay okay
So நான் இப்பவும் சொல்கிறேன், நான் போய் அந்த ஸ்பாட்டில் நின்று கேமரா நின்று ஆக்ட் பண்ணால் தான் நான் சினிமாக்குள்ளே போயிட்டேங்கிற விஷயத்தை வெளியே தெரியப்படுத்துவேன்.
okay.
So இப்போ நான் பார்த்துருக்கோம், மேபி இது நடக்கலாம். ஜனவரியில் சாரி ஜனவரி லாஸ்ட்டு சொல்லியிருக்காங்க.
ம்
மேபி நடக்கலாம், நடக்காமல் போகலாம், பார்க்கலாம்.
ரைட்டு
நடந்தால் நல்லது, இல்லை அப்படின்னா நடக்கிற வரைக்கும் நான் போராடுவேன்.
உங்களுடைய கமெண்ட்ஸ்ல நான் வந்து பார்த்தேன், கவனிச்சேன், நிறைய திட்டுறவங்க மோஸ்ட்லி vijay ஃபேன்ஸாக தான் இருக்காங்க. vijay ஃபேன்ஸ் வந்து பர்டிகுலரா உங்களை திட்டும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா ஏதாச்சும் வந்து த்ரெட்டன் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? இப்போ எங்கேயாச்சும் இப்போ நீங்க சொல்றீங்க அங்கங்க பார்ப்பாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் டிஎம் பண்ணுவாங்க, அது ஒரு மாதிரி லைட்டா ஹாப்பினஸ் தான் இருக்கும். அட் the same time இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வருது.
ம்
எங்கேயாச்சும் பப்ளிக் பிளேஸ் இதெல்லாம் போகும்போது vijay ஃபேன்ஸ் கண்டிப்பா ஒரு கூட்டத்துல கண்டிப்பா ஒரு நாலு vijay ஃபேன் கண்டிப்பா இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்படி இருக்க பட்சத்துல அதை ஏதாவது த்ரெட்டன் மாதிரி ஏதாவது வந்திருக்கா சொல்ல வரதோ?
இப்போ காலையில் வரமும் கூட வந்துச்சு.
சென்னை வந்து ரீச் ஆயிட்டா?
ஆ சென்னை ஸ்டோரி வந்திருக்கேன், சென்னை வா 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 அண்ணா சாலை வா, உன் காலை தெரிக்கிறேன், அந்த மாதிரிலாம் இருந்தது.
ஆ
அதே நேரம் ஒரு ஆட்டோக்காரர் எனக்கு ஒரு செல்ஃபி எடுத்தார் இப்போ காலைல வந்த உடனே.
ஓகே.
அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அவர் கையில் செல்லு கிடையாது.
அவரை வந்து ஏய் பாடுறா vijay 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 பார்த்துட்டோம். ஆ
என்னோடய மொபைலில் செ செல்ஃபி எடுத்தோம். எடுத்துட்டு அவர் நம்பர் வந்து என் நம்பர் கேட்டார்.
ம்
அவர் கையில் பெண்ணும் இல்லை, ஆட்டோவில் க்ரீஸ் இருக்குல்ல, அந்த க்ரீஸை எடுத்து அவர் ஆட்டோவில் என் நம்பர் எழுதினார், என் நம்பர்.
நீங்க கீழே தான் சைன் போட்டு வந்தீங்களா?
இல்லை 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 ஃபோட்டோ தான் எடுத்தேன் ப்ரோ.
பிரியமுடன் vijay மாதிரி பிரியமுடன் ரமேஷ்.
அவர்கிட்ட தான் கேட்குறேன் நான் போயிட்டு, அந்த மாதிரி சைதாப்பேட்டை போகணும், எவ்வளோ வரும்னு கேட்குறேன்.
ஆ
ஒன் ஃபிஃப்டி வரணும். திரும்பிட்டு இப்போ டக்குன்னு திரும்பி பார்த்தோன்னா, நீங்கள் தான் இந்த வீடியோலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லும்போது, ஆமாம் ப்ரோ என்ன எதுவும் டிஸ்கவுண்ட் தர போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆ
டிஸ்கவுண்ட்லாம் இல்லை, நீங்கள் ஏற்கனவே யூடியூப்லாம் நீங்கள் பார்த்துருக்கேன், ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கேன், நீங்கள் தான் ஒரு இரநூறுவா நீங்கள் எக்ஸ்ட்ரா தரலாம் அப்படின்னு அந்த மாதிரி கேட்குறாங்க.
அப்போ வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கல, இன்க்ரீஸ் தான் ஆச்சு.
கிடைக்கல. நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதே நேரம் நான் எந்த ஸ்பாட்டுக்கு சொன்னேன்னா அங்கேருந்து எனக்கு உள்ள வரைக்கும் ரீச் பண்ணி அந்த இடத்த சிலப்போ ஆட்டோக்காரங்கன்னா ஒரு தெரு பக்கம் விட்டுருவாங்க, ஓகே.
ம்
எனக்கு அந்த பிளேஸில் கொண்டு விட்டு அந்த லாட்ஜ், இந்த லாட்ஜ் ரூம் எடுங்க, இங்கே சாப்பிடுங்க, எல்லாம் தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க.
ஏதாச்சும் நேர்ல பார்த்து யாரோ உங்களை திட்டுறதோ இல்லை வந்து ஏதோ ஃபோன் கால் மிரட்டலுக்கு அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
ஃபோன் கால் இன்ஸ்டாகிராமில் வரும், டேய் அந்த மாதிரி அசிங்கமாக
ஆ என்ன எந்த மாதிரி? ஓகே வார்த்தை இல்லை இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு கால் மூலமா சொல்றது இப்போ ஏதோ
வீடியோ கால் பண்ணுவாங்க. ப்ரோ நான் ஃபேன்ஸ் ப்ரோ, உங்களை உங்களை வீடியோ கால் உங்களை பார்க்கணும் அப்படின்னு அட்டன் பண்ணுவோம். ஓகே ஃபேன்ஸ் அட்டன் பண்ணோம், அட்டன் பண்ண செருப்பாக காட்டுவான். என்ன அட்டன் பண்ணுங்க வீடியோ காலில் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்குறான்.
வீடியோயா வீடியோ கால்லையா? ஃபேன் சொல்லி தானே கேட்குறான்.
இல்லை அவன் ஃபேன்ஸு நமக்கு தெரியாது, அவன் நம்ம ஃபேன்ஸா இல்லை ஹேட்டராக நமக்கு தெரியாதுல்ல.
ஆ
ஸோ வீடியோ கால்லாம் அட்டன் பண்ணணும்.
சரி
நம்ம எது வந்தாலும் ஓகே தான் அட்டன் பண்ணால் செருப்பாக காட்டுவான், இல்லை சாராய பாட்டில், இல்லைன்னா இன்னும் நிரோத், இந்த மாதிரிலாம் காட்டுவாங்க.
ஓகே. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு?
Thank you
சாராய் பாட்டில் கட்டு thank you சொல்லுவீங்களா?
என்ன கேட்டாலும் thank you. ஆனால் அதுக்கப்புறம் இல்லை சாரி ப்ரோ தெரியாமல் ஜஸ்ட் ஒரு ஃபன்னு தான் ப்ரோன்றேன். அந்த ஒரு செகண்ட் திருந்திருந்தான்ல அவன்.
நீங்க சொல்ற அந்த தேங்க்யூல.
Thank you தான், நீ என்ன தான் செய், thank you, அவ்வளோதான்.
பிரதர் நான் இப்போ ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன், பட் அது உங்ககிட்டயே நான் கேட்குறேன் உண்மையா அப்படியாங்க.
கேளு.
கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணீங்களாமே
இல்லை நான் அந்த வீடியோ அப்படி சொல்லவே இல்லையா. நல்லா நீங்கள் அந்த வீடியோ ஒன்று கூட வாட்ச் பண்ணுங்க.
அந்த இதுல?
ஏன் அப்படி போட்டாங்கன்னு சத்தியமாக தெரியலை. சிலப்போ அவங்க வீடியோ ரீல்ஸ் வியூஸ் ஆகணும் ட்ரெண்டிங் ஆகணுங்க போட்டாங்கன்னு தெரில.
தெரியும் அந்த தம்ப்நெயில் இதுக்காக. ஓகே, பட் நீங்க வந்து அதுக்காக எதுவும், ஏன்னா நீங்க வந்து அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க என்னோட பழைய போட்டோ ஒன்று இருக்கும், இப்போ இருக்கிறதுக்கு அதுல வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, இப்போ அந்த இது பார்க்கும்போது இந்த இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அதே யூத் சென்டரில் தான்
அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க இந்த லுக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் க்ரூம் பண்ணிக்கிட்டீங்களா? ஐ மீன் உங்களை நீங்களே வடிவமைச்சு.
இல்லை இந்த லுக்கு வரும்னு நான் நினச்சி பார்க்கல.
ஓகே.
நான் இருந்தது பழைய ஃபோட்டோ, என்னோடய பல்லு நல்லா கேப் இருக்கும்.
ம்
நான் கம்பி போட்டது வந்து பல்ல கம்பி கட்டினேன், ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம் ம்
அதுக்கு ஒரு மேபி பத்தாயிரம் செலவாச்சு எனக்கு, அவ்வளோலாம் செலவாகலை. அதுக்காக நிறைய பேர் சொன்னாங்க, ரீல்ஸ்லாம் பண்ணுங்க, சினிமாக்கெல்லாம் போவீங்க, ஜிம் போங்க ப்ரோ, ஜிம் போங்க, உடம்புலாம் ஏற்றுங்க, ஒர்க் அவுட்லாம் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஜிம் போகலாம், ஜிம் போனால் எல்லாமே வேலை செய்யும் உடம்புல. அப்படிங்கும்போது ஃபேஸ் கட் எனக்கு மாறுமோன்னு ஒரு பயம். இந்த ஒரு முகத்தோட்டத்தை வச்சு தான் நான் இப்போ வரைக்கும் யூடியூப்ல மோஜ்லேயும் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. புரியுது புரியுது புரியுது.
ஸோ அதனால் நான் ஜிம்மு போகிற வெறுத்துட்டேன். ஆனால் இப்படியே தான் இருப்பேன், வெயிட்டும் போட மாட்டேன், ஒல்லியாவும் ஆக மாட்டேன்.
அதான் vijay மாதிரி தான். vijay அவர்களும் அதே மாதிரி தான். ஐம்பது வயசாச்சு, ஸ்டில் அந்த ஃபிட்னஸோட இருக்காரு.
அதுதான் அவர்கிட்ட நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேனே.
அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க. சரி, ரைட்டு. அப்ப அவர்கிட்ட இருந்து கண்டிப்பா இந்த விஷயத்தை கத்துக்கிட்டீங்களான்னு பார்ப்பான். தமிழக வெற்றி கழகம் தொடங்கியாச்சு கட்சி.
ஓகே.
கட்சியிலேருந்து ஏதாவது அழைப்பு வந்துச்சா? ஏன்னா வந்து அவங்க தலைவனுடைய பிராண்டை வச்சு பிராண்ட் இமேஜுக்காக அத்தனை கோடானி கோடி பேர் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அவரோட ஒரு லுக் அண்ட் லைக்ல இருக்கிற உங்களுக்கும் ஏதாச்சும்?
இன்ஸ்டாகிராமில் வருது, நாங்கள் இந்த மாதிரி நிர்வாகி இந்த மாதிரி vijay சாரோட மாநாட்டுக்கு வாங்க, இப்போ கட்சியில் சேரக்கூடிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகே. பட் சேருவீங்களா?
சேருவீங்களான்னு கேட்டால் வாய்ப்பு வந்தால் போய் தானே ஆகணும்.
ரைட்டு. ஏதாவது ஒரு நட்சத்திர ஃபைன் ஃபைன் இல்லை ஒரு நட்சத்திர பேச்சாளரா இப்போ வந்து vijay சார் வராத, இப்போ vijay சார் ஒரு மாநாடு போறாரு, கரெக்டு தான்.
vijay சாரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாள்ல. இல்லை நம்ம ரூட் அது இல்லையே,
ஆனா மேலிடத்துக்கிட்ட இருந்தே கால் வரும்போது அதை ஏற்றுக்கொள்வீங்களா இல்லை நிராகரிப்பீங்களான்னு கேட்குறேன்.
தளபதி கூட்டு போக முடியாமல் இருக்குமா? கண்டிப்பாக போவேன் போவேன்.
கண்டிப்பாக போயிடுவீங்க. ஓகே. அப்போ கண்டிப்பாக தளபதி என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது அவருக்கு மேபி ரொம்ப ரெஸ்ட் தேவைப்படும் போது மாநாட்டு மேடையில் உங்களை ஏற்றி விட்டோம் பரவாயில்ல, கரெக்டாக இருக்கும்ல.
இப்போ உள்ள vijay சாரோட ஃபேஸ் கட் இருக்கான்னு கேட்டால் இல்லை, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி
அது தாடியெல்லாம் வச்சு கொஞ்சம் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டா சரியாயிரும்ல.
இல்லை செட் ஆக்கிட்டேன் வரல.
நம் உண்மையில நம்ம அதுக்கு செலவு பண்ணுவோம் பத்து லட்சம். ஓகே, அவங்க வேணா பொய்யான தமிழ் வேணும் தம்ப்நெயில் வேணா போட்டிருப்பாங்க.
எஸ் இப்போ சொன்னீங்க, இது கண்டிப்பாக வரணும். ஏன்னா நான் வந்து பத்து லட்சம் செலவு பண்ணவே இல்லை, அந்த வீடியோவில் பேசவே இல்லை.
ஓகே, ஆனா அவங்க தம்ப்நெயில் அந்த மாதிரி போட்டாங்க.
எப்படின்னா தமிழில் போட்டிருக்காங்க.
பட் பார்ப்போம், நம்ம ஃபியூச்சர்ல வந்து அந்த மாதிரி ஏதாச்சும் வரக்கூடிய நாட்கள் இருந்துச்சுன்னா அந்த பத்து லட்சத்தை நம்ம அவங்க சார்பா செலவு பண்ணி அப்படியே vijay சாரோடைய அந்த எப்படி கோட் படத்துல ஒரு குளோன் அந்த இது இது பண்ணாங்க, அதே மாதிரி நம்ம ஒரு லுக் அண்ட் லைக் இது பண்ணலாம். ஓகே பிரதர், இப்போ நெக்ஸ்ட் உங்களுடைய அடுத்த கட்ட பிளான்லாம் என்னவா இருக்குது இப்போ?
உழைக்கணும், அதே நேரம் வீட்டையும் பார்க்கணும், சினிமாக்கு என்ன இது வேணுமோ. இப்போ எல்லாரும் சொன்னாங்க vijay சார் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தால் உங்கள் சினிமா வாய்ப்பு கிடைக்க ரொம்ப கஷ்டம், அவனோட தோட்டத்தை மாற்றணும்,
ம் ஓகே.
ஆக்டிங் நவரசம் சொல்லுவாங்கல்ல, இதில் நீ கற்றுக்கணும்னு சொன்னாங்க.
அவரசம். ஆ
சொல்கிறாங்க அப்படின்னு என்னன்னு எனக்கு தெரியல, நான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன்.
Right, okay. நீங்கள் ஆக்டிங் இதில் வந்து இப்போ vijay சார் தாண்டி வேற என்ன மாதிரி ஆக்டிங்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ட்ரெயின் பண்ணிக்கிட்டீங்க? இப்போ ஓகே, அவருடைய படங்கள்லேருந்து நீங்கள் வீடியோஸ்லாம் பண்ணுறீங்க.
இல்லை இப்போ சினிமாவில் போனால் தான் நான் அடுத்து என்ன பண்ண போகிறது எனக்கே தெரிய போகுது. நான் என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ணி வைக்க போகிறேன் எனக்கு தெரியல சத்தியமா.
பட் ஏதாவது பண்ணா தானே சினிமாக்குள்ளேயே போக முடியும்.
இப்படி நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆ
இப்போ நான் ஒரு ரீ இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறேன், எனக்கு வீடியோ போடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
இந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆகும்போது நாலு பேர்கிட்ட அழைப்பு வருது. அப்போ நான் கேட்குறேன், பின்னே நேற்று கூட நான் சொன்னேன், டேரக்ட் மீட் பண்ணேன், என்ன மாதிரி எனக்கு ரோல் தரீங்கன்னு கேட்டேன்.
ம் ஓகே.
படத்தில் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து முக்கால்வாசி நேரம் நீங்கள் இருப்பீங்க அந்த மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ என்ன ரோல் தான் சொல்லுங்க. இல்லை ப்ரோ நீங்கள் நேரில் வாங்க, ஒன்றும் இல்லை காசுன்னு சொல்லி உங்கள் சேலரி எல்லாம் சொல்லிடுவோம், நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே பிரதர், இப்போ சினிமாவில் வந்து இங்கே ஒரு தாட் இருக்குது. என்னன்னா நிறைய பேர் வந்து இப்போ நீங்களாம் வந்து இந்த டிஜிட்டல்லேருந்து இது வரீங்க, உங்களுக்கு பெருசாக சினிமா பேக்ரவுண்ட் அது எதுவுமே இல்லை. இந்த இதில் இருக்கும்போது இங்கே சினிமாவில் வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து ஏமாற்றப்படுவாங்க, ஆசை வார்த்தை கூறி அந்த மாதிரி. உங்களுக்கு அந்த மாதிரி எதாவது நடந்திருக்கா?
இல்லை இல்லை அப்போல்லாம் யாரையும் ஏமாத்துறேங்க
இப்போதைக்கு எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது.
போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு பக்கம் சினிமா எங்கே நடக்கலனாலும் ஒரு பக்கம் யூடியூப்ல இன்கம் ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்கு.
சூப்பர். பட்
உங்களுக்கும் தெரியும், நீங்கள் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அதெல்லாம் வீடியோ ஆக்டிவாக இருந்துட்டா மட்டும்தான் வந்துக்கிட்டு.
உங்க அளவுக்கு வர்றது இல்லைங்க அந்த அளவுக்கு.
இல்லை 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 என்னை விட பெட்டராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் உங்கள் சேனலில் செக் பண்ணிட்டு தான் வந்தேன்.
ரைட் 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 ரைட், பரவாயில்ல, நல்லா புலன் விசாரணை நடந்துட்டு வந்திருக்கு.
இப்போ இன்னொரு விஷயம் சொல்லுங்க, நிரஞ்சன் திவாகர் சார் நீங்கள் போயிட்டு எடுத்தீங்கல்ல?
ஆமா, அது மாதிரி தான் இப்போ அடுத்த அடுத்த இதுல அவர் ஒரு தனுஷ், ஒரு சிவாஜி கணேசன் எடுத்து முடிச்சுட்டு இப்போ இளைய தளபதி விஜய் எடுக்கிறேன்.
இல்லை கண்டிப்பாக நிரஞ்சன் இல்லை நிரஞ்சன் கண்டிப்பாக நிரஞ்சன் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறத என்னோட ஏஜில் நான் பண்ணேன். இப்போ கஷ்டப்படுறது, டைலாக் மனப்பாடம் பண்ணி நேரில் படத்தில் டைலாக்லாம் பேசுகிறாருல, இப்போ பண்ணிட்டு இருக்கதான் இருபத்தஞ்சு வயசு நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே. ம்
ஆரம்பத்தில் என்ன அப்படி தான் ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க. இன்னைக்கு என்ன ட்ரோல் பண்ணுறவன் கொஞ்சம் குறைஞ்சிருக்க தான் சொல்ல முடியும்.
நிரஞ்சன் பண்றதெல்லாம் எப்படி இருக்கு? நிரஞ்சன் திவாகர் பண்ணும்போதெல்லாம் ரெண்டு பேர்த்தையுமே.
எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு ஏதோ ஒரு இருக்குது கண்டிப்பாக. இல்லை திவாகர் சார் நான் பற்றி பேச விரும்பலை, அவர் வேற ரூட்டு.
ஓகே. ஆ
அவர் என்னன்னாலும் ஓகே, தனக்கு என்ன வருதோ அதை வெளியே காட்டிடுவார்.
ஓகே
இதுதான் நம்ம அந்த பின்வாங்க போகிறதே கிடையாது. நிரஞ்சன் கண்டிப்பாக ஒரு நாள் சினிமாவில் ஆக்டராக வராரா இல்லையோ, கண்டிப்பாக சினிமாவில் வருவார்.
ரைட். நீங்கள் ஒரு சைடு வந்து இளைய தளபதியா, அவர் வந்து சிவகார்த்திகேயனா, நீங்கள் ஒரு துப்பாக்கி எடுத்து அவர் கையில் கொடுத்து தமிழ் சினிமாவை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற மூமெண்ட்
நடந்தால் நல்லா தான் இருக்கும். பார்ப்போம் பார்ப்போம்.
பாப்போம் பிரதர். அது ஆடியன்ஸும் வெயிட் பண்ணுறாங்க அந்த இதை பார்க்கறதுக்கு. பட் பாப்போம் அன்னைக்கு அது வந்து என்ன மாதிரி ரிசப்ஷன் கொடுக்குது அப்படிங்கிறது. ப்ரோ, இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ரீக்ரியேஷன் கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா இது வந்து எனக்கு நடக்குமான்னு தெரியல. ரியல் விஜய் சார் வந்து நான் நேரில் மீட் பண்ணிட்டு இதெல்லாம் கேட்க முடியாது. கேட்டால் என்னை வந்து படத்தில் பஞ்ச் பண்ணுற மாதிரி பஞ்ச் பண்ணி விட்டுருவாரு. பட் அதனால லுக் அண்ட் லேக் இருக்கிற இளைய தளபதி உங்ககிட்ட கேட்கணும், ஏதாச்சும் ஒரு மாசான ஒரு சீன் வந்து நம்ம ரீக்ரியேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி படங்கள் எடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
கத்தி படத்தை இன்டர்வியூ
இன்டர்வல் சீன் கத்தி படத்தோடது. நான் அந்த வில்லன் இது வேணா நான் பேசுகிறேன்.
ஆமாம் பேசுங்க, போயிடலாம்.
ஓகே போயிடலாமா? ஓகே, அப்போ நானே டேக்கு சொல்லிக்கிறேன்.
Okay.
Start camera action. ஒழுங்கா இங்கிருந்து ஓடிரு, இல்லை செதில் செதிலாக அவனை வெட்டிடுவேன்.
<laughs> I am waiting.
இது கூட இன்னொரு எனக்கு இன்னொரு இன்டர்வல தேவைப்படுது. வாத்தி, நான் சொல்ல போகிற விஷயம் உனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல நான் சொல்கிறேன். I am waiting.
Wait பண்ணுறோம். வாத்
ஃபோனை போட்டு கீழே உடைக்கல, அந்த சீன் ஃபோன் தானே உடைப்பாங்க.
போட சொல்லையே, என் ஃபோனை போட்டு உடைக்க முடியுமா? ஒன்று கூட எடுத்து எடுத்துருவோம்.
எனிவேஸ் பிரதர், ஓகே, இப்போ ஒரு மாஸ் முடிச்சாச்சு. அடுத்த ஒரு கிளாஸ் ஏதாவது போகலாம். இந்த சச்சின் படத்துல ஏதாவது காமெடியா ரொமான்டிக்கா?
ஃபோன் பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டேன்,
லெட்டர்,
போட மாட்டேன்,
இமெயில்,
அனுப்ப தெரியாது,
சரி அட்லீஸ்ட் லவ்.
அதுக்கு வேற ஆள் தான் பார்க்கணும்.
Super, right. So ஏரியால கிட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஏன்னா பொதுவாக vijay சாருக்கு வந்து கிட்ஸ் ஃபேன்ஸ் ஜாஸ்தியா இருக்காங்க.
நமக்கு இருக்குது, இருக்கு இருக்கு.
நம்ம உங்களுக்கும் இருக்குது.
ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நிறைய பேர் நிறைய பேர்.
அவங்க கிட்ஸ் அவங்க கிட்ஸ் இல்லையா, அவங்க யூத் ஆச்சே.
இன்னும் கிட்ஸ் நீங்கள் போனோம்னா லேடிஸ் தான் இருக்காங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க. அதாவது அவங்க அம்மா வச்சு பேச சொல்லுவாங்க, இந்த vijay எங்கள்கிட்ட பேசு, vijay எங்கள்கிட்ட பேசுன்னு என்னைய.
ஓ உங்களை vijay அங்கிள் அங்கிள் ஆக்கிட்டாங்க அப்போ.
ம் ஆமாம், ஒரிஜினல் vijay சார்கிட்ட பேச முடியாது, உங்ககிட்ட என் மகா பேசணும்னு சொல்கிறாங்க, என் மகளுக்கு நீ பிறந்த நாள் ஏதாவது விஷ் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் வீடியோ கால் பண்ணி பேசுவாங்க.
ஆ
ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
சூப்பர். எங்கள் அக்கா பையனும் vijay ஃபேன் தான்.
ஓ
ஊருக்கு போயிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறேன்.
கண்டிப்பாக
ஓகே ரைட். ஆனால் அவன் வந்து வேற மாதிரி பேசுவான். அவன் வந்து என்னையவே அங்கிள்னு கூப்பிட மாட்டான் எங்கள் அக்கா பையன், எப்படின்னு தெரியல. எனிவேஸ் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் சேனலுக்கு வந்ததுக்கும், இவ்வளோ நேரம் எங்கள் கூட உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கும். அண்டு ஹோப்ஃபுல்லி நான் சொன்ன மாதிரி தான் கரெக்டான வேலை போயிட்டு இருக்கீங்க. பட் கரெக்டான ப்ராஜெக்ட்ஸாக சூஸ் பண்ணுங்கள். உங்களோட ஃப்யூச்சர் கண்டிப்பாக பிரைட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி அதே மாதிரி இது ஒரு பர்சனல் ஒப்பீனியனாக சொல்லிக்கிறேன். கமெண்ட்ஸ்லேயும் கண்டிப்பாக அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஃபில்டரோட அந்த கொஞ்சம் ரேஷியோ மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்.
இந்த ஜனவரியில் ஃபில்டர் எடுத்துருவாங்களே, எடுத்துருவாங்க.
எடுத்துருவாங்க. அப்போ நீங்களும் எடுத்துருவீங்க. ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக ஃபோட்டோ பார்த்தேன், நீங்கள் சென்னை வரேன்னு சொல்லிட்டு ஷூட் இது போட்டிருந்தீங்க. அப்போ நிறைய பேர் கீழே யார் இவருக்கு இந்த ஃபில்டர் ஆப்ஷன்லாம் சொல்லி தரா, அதை முதல் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
மேபி அது வந்து மெட்டாக்கா கேட்டுருச்சு போல இருக்குது, அதனால தான் வந்து ஜனவரிலேயே தூக்கிடுறாங்க ஃபில்டரை. பட் எனிவேஸ் அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா vijay சார் வந்து நேச்சுரலாகவே அழகு, நீங்களும் அப்படிதான் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நோட்டோட கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த பிக் பிக் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணி உங்களுடைய இந்த ஜேர்னி பிக் ஸ்க்ரீனுக்கும் போகணும்.
கண்டிப்பாக. ஓகே.
கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் உங்களுக்குன்னு ஒரு அந்த நடிகனுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு பாசிட்டிவ் நோட்டோட சந்திப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி சந்தித்தது.